நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுக்குறோம். இது முழுக்க முழுக்க லாட்ரியை பேஸ் பண்ண ஒரு சம்மந்தமான விஷயந்தான். ஜாதகத்தின் மூலியமாக, அதாவது ஜோதிடத்தின் மூலியமாக உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் இன்றைக்கி சூட்டபுளாக இருக்கும், இன்றைய நாள் உங்களுக்கு எவ்வளவு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்குறேன். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்னைக்கு இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி தாமதமாக இருக்குமா, மகிழ்ச்சிகரமாக இருக்குமா, இல்லை சந்தோஷமாக இருக்குமா, போன வாய்ப்புகள் கிடைக்குமா, எல்லாத்தையுமே நான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறது புரியும், சரிங்களா? இது நூறு சதவீதம் முழுமையான ஜோதிட கணிப்பு. உங்களுடைய ராசி, நீங்கள் உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் அங்கே பன்னிரெண்டு ராசிக்குள்ளே மட்டும்தான் அடங்க போகிறாங்க, வேறு எங்கேயுமே கிடையாது, சரிங்களா? எதுக்காக இது நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மளாம் ப்ளே பண்ண பண்ணுற காலத்தில் நம்மளுடைய ராசி நம்பர் என்னங்கிறது தேடி தேடி அலைவோம் இல்லையா? ஏன் அப்படின்னா நமக்கு என்னதான் கெஸ்ஸிங் மேலே நம்பிக்கை இருந்தாலும் அது மேலே போட்டாலும் நம்மளுடைய ஜோதிடம் ஜாதகம் நம்முடைய ராசிக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, நமக்கு பிராப்தம் வேணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னதான் நம்ம வந்து மண்ணை தடவிட்டு எண்ணெயை தடவிட்டு கீழே உருண்டு ஓடினாலும் நமக்கு ஒட்டுற மண்ணு தானே ஒட்டும், இல்லைன்னா ஒட்டாத மண் ஒட்டாது இல்லையா? அது மாதிரி நமக்கான ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம நிறைய போட்டுகிட்டே இருப்போம். அடச்ச என்னடா இது, நம்ம எது போட்டாலும் வரமாட்டேங்குதே, இப்போ வந்து அவன் போட்டால் அவனுக்கு உழுகுது நமக்கு உழுக மாட்டேங்குது அப்படின்னு நினைப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்முடைய அதிர்ஷ்டத்தை சோதிக்கணும், நம்முடைய நாள் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். அப்போ நம்ம பார்க்காம நம்ம செஞ்சோம்னா அதிர்ஷ்டத்தையும் பார்க்கணுமா இல்லையா, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம், அதை தான் கொடுக்குறோம். வேறு எங்கேயும் நம்ம அதை இப்போ யூஸ் பண்ண முடியாது. இன்னும் லாட்ரி சீட்டுக்கு இது கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். நமக்கு லக் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ நமக்கு இந்த சேனலில் இருக்கிறவங்களுக்கு தான் இது மாதிரியான விஷயங்கள் ரொம்ப தேவைப்படும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? மற்ற சேனலில் இருக்கவங்களுக்கு இது தேவைப்படுமா தேவைப்படாதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய சேனல், நம்முடைய கெஸ்ஸிங் சம்மந்தமான லாட்ரி சம்மந்தமான சேனலுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான ஜோதிட பலன், ஜாதக பலன், ராசி பலனுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் மட்டும்தான் அதை கொண்டு வரேன். இது நமக்கு மட்டும்தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு மட்டும்தான் பெனிஃபிட்டாக இருக்கும், வேறு யாருக்கும் பெனிஃபிட்டாக இருக்குமோ என்னமோ நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். ஏன்னா நம்ம வந்து இதை தான் இந்த இதை சார்ந்த ஒரு வேலையை தான் நம்ம செய்கிறோம். நம்முடைய அதிர்ஷ்டத்தை பேஸ் பண்ண ஒரு வேலையை தான் செய்யும் போது நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம அதை கொடுக்குறோம், சரிங்களா? ஓகே, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மேசத்துலேருந்து ஆரம்பிப்போம். மேசம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வெளிர் சிவப்பு. இன்று வந்து பார்த்தீங்கன்னா திறமைகள் மேம்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று, சரிங்களா? நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய திறமைகளை வந்து இன்றைக்கி சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைக்கி கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்று அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் இளம் பச்சை, தேவைகள் நிறைவேறும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு, சரிங்களா? அடுத்தது வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை வந்து இங்கிலீஷில் ஜெமினை அப்படின்னு சொல்லுவாங்க. மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள், மகிழ்ச்சிகரமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் ஆறு நாலு.
ஆல்மோஸ்ட் நேற்று வந்த மாதிரியே தெரியும், ஆனால் கிடையாது, இது வேறு. சரிங்களா? மாற்றிக்கிங்க, வேறு மாதிரி தான் காமிக்கும், வேறு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு நாளுடைய பாதி வரைக்கும் ஒரு ஒரு நம்பர் பேசும், ஒரு நாளுடைய பாதி வரைக்கும் ஒரு நம்பர் பேசும். புரியுதுங்களா? ஏன்னா எப்பயுமே அப்படி தான் இருக்கும். நீங்கள் அமாவாசையே பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஆரம்பித்து அமாவாசைம்பாங்க, அதுக்கு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி அமாவாசை இல்லை, அப்படிலாம் வரும், பாட்டியுமே மாறிடும். அந்த மாதிரி வந்து இது அந்த அந்த திதி திதி சம்மந்தமான விஷயங்கள் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரே மாதிரி நம்பர் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தோணும், ஆனால் கிடையாது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. ஏன்னா சந்திரன் வந்து ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா தான் ஒரு ஒரு இதுலேருந்து ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு ஷிஃப்ட் ஆவார். புரியுதுங்களா? அந்த ரெண்டரை நாளைக்கு அரை அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதில் பாதி தான் கட்டாயி தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு ராசியில் ஒரு நாள் முழுமையாக இருக்க முடியாது, நம்ம அடுத்து டக்கு டக்குன்னு மாறிட்டே தான் இருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வெள்ளை, விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு நாலு ஆறு ஒன்று. சரிங்களா? சரி. அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் அடர் சி அடர் நீலம், பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் ஏழு அஞ்சு. இப்போ இந்த பன்னெண்டு வீட்டிலேயே வந்து நம்ம சூரியன் ஒரு வீடு இருக்கு இல்லையா, அதாவது சிம்ம வீடு இருக்கு இல்லையா, இந்த சிம்ம வீட்டுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் நிறைய கேட்டகரிஸில் இந்த ரெண்டு வீட்டுக்குமே, மற்ற கிரகங்களுக்கு எதுக்குமே கிடையாது. இந்த கடகத்துக்கும் இந்த சிம்மத்துக்கும் ஸ்பெஷல் கேட்டகரி. அப்போ இவங்க தான் ராஜா ராணிங்கிற மாதிரியான கிரகம். இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு ஆதிபத்தியம் தான் இருக்குது, ரெண்டு ஆதிபத்தியம்லாம் கிடையவே கிடையாது. சிம்மத்துக்கு ரெண்டு ஆதிபத்தியம் கிடையாது, கடகத்துக்கு ரெண்டு ஆதிபத்தியம் கிடையாது, ஒரே ஒரு ஆதிபத்தியம் தான். சரிங்களா? அவங்க வந்து எப்பவுமே ஸ்பெஷல். கடகத்தில் இருக்கிற கடக ராசிக்காரங்களும் சிம்ம ராசிக்காரங்களும் என்றுமே ஸ்பெஷல் தான், அதில் மாற்றமே கிடையாது. மற்ற இருக்கிற எல்லா ராசியுமே பத்து ராசியை விட நமக்கு வந்து கடகமும் சிம்மமும் ஸ்பெஷல். அவங்களுக்கு ரெண்டு ஆதிபத்தியம்லாம் கிடையாது, ஒரே ஆதிபத்தியம் தான், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து கன்னி. கன்னி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி தென்மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு, ஆதரவு மேம்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து இன்று எட்டு மூணு. அடுத்து வந்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை, லாபக லாபகரமான ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து ஆறு ஒன்பது. ஓகேங்களா? அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வெளிர் நீலம், சிந்தனைகள் சிந்தித்து செயல்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ஓகேங்களா? இன்று உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஆறு.
அதே மாதிரி தனுசு எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுசுக்கு வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியான நிறம் பொன்னிறம், சாதகமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. இன்று உங்களுடைய ராசியான என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு. ஓகேங்களா? அடுத்து வந்து மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் நீலம், மதிப்பு உயரும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் ஏழு மூணு. அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள், ஆர்வம் மேம்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஒன்பது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தை பார்க்கற முடிய ஒரு விஷயம் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கொடுத்துருக்கோம் இல்லையா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கான நம்பர் தான். ஏன்னா இந்த முழுக்க முழுக்க உங்களுடைய ராசி இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஞாய் சனிக்கு ஞாயிற்றுக்கிழமையா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு எப்படிலாம் இருக்கும், இன்றைக்கி காலையில் நான் காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் எப்படிலாம் இருக்கும், இன்றைக்கி உங்களுக்கு என்ன மாதிரியான திசைகள் இருக்குது எல்லாத்தையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு தாமதமாக இருக்கா இல்லை மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நட்சத்திரத்தை பேஸாக வச்சு தான் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா உங்கள் நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் பயணிக்கும் போது அவருடைய தாக்கம் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இல்லை ஒரு சில பேருக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா சந்திரன் வந்து எல்லா கோள்களுக்கும் எல்லா கிரகங்களுக்கும் பொதுவான ஒரு கோள். இது இது வந்து இது இந்த இடத்துக்கு வந்ததுனால உங்களுக்கு பாதகம் சாதகம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு பேசிக்கான ஒரு கிரகம், புரியுதுங்களா? நான் ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா கிரகத்தின் மேலேயும் பயணிப்பார். அதுவும் ரெண்டரை நாளைக்கு ஒருக்க பயணிப்பார். அவங்களுக்கு வந்து சந்திரனுக்கு விரோதி அப்படிங்கிறவங்க யாருமே கிடையாது. அதனால தான் நம்ம அப்படி சொல்கிறோம். சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே உள்ள பொதுவான, அதாவது சந்திரன் வந்து எல்லாத்துக்கும் பொதுவான அவங்களுடைய காரகத்துவத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால தான் நம்ம சந்திரனை மட்டுமே பேச வைக்கிறோம். நாம மட்டும் கிடையாது, கோச்சாரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே சந்திரனை பேச வச்சு தான் கொடுக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து கொடுக்கக்கூடிய விஷயத்த சரிசமமாக பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னா அது சந்திரன். சரிங்களா? சந்திரனுடைய இது வந்து காரகத்துவங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கும். அதனால தான் நம்ம அதை பேச வச்சு தான் எல்லாருமே கோச்சார பலன் கொண்டு வராங்க. அதுலேருந்து உங்களுக்கு அதாவது எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரோ அதை வச்சு உங்களுடைய வேரியேஷன் மாறும். அது ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து நிலையான கிரகமே கிடையாது. ரொம்ப வந்து ரொம்ப குட்டி கிரகம், அதிக தூரம் பயணிக்க அதிக நாட்கள் பயணிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ மற்ற மற்ற கிரகம் சனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான்லாம் வந்து ஏழரை அந்த மாதிரி சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சிங்கிறத ரொம்ப நாள் எடுத்துக்கும். ஆனால் இந்த குறிப்பிட்ட கிரகம், அதாவது சுக்கிரன், அதே மாதிரி உங்களுக்கு சூரியன், இந்த மாதிரி சந்திரன், இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கிரகம், சின்ன பிளானட், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே வந்து உங்களுக்கு ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த ராகு கேதுங்கிறது ஷேடோ பிளானட். சரிங்களா? அதை பேச வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் நீலம், உதவி கிடைக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து நாலு ஒன்று.
சரிங்களா? இது வந்து முழுக்க முழுக்க நூறு சதவீதம் ஜோதிட கணிப்பு, புரியுதுங்களா? இது முழுக்க முழுக்க நம்மளும் வந்து ஜோதிடத்தில் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இன்றைய நாள் ஜா அதாவது இன்றைய நாள் எங்கெங்கே எந்தெந்த நட்சத்திரம் எங்கெங்கே பயணிக்குது, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, இதில் வந்து உங்களுக்கு சந்திரன் எந்த இடத்துல இருக்கார், எந்த ராசியில் இருக்கிறாரு, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், அதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் அதில் கொண்டு வரோம். ஏன்னு கேட்டிங்கன்னா பஞ்சாங்கத்தில் ஒவ்வொரு நாளும் இந்த டிகிரி வைஸாக போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு டிகிரி வைஸாக, அதாவது இந்த டிகிரி டிகிரி வைஸாக சந்திரனுக்கு வந்து எந்தெந்த கிரகத்து மேலே வந்து எந்தெந்த ராசி மேலே வந்து பயணிக்கிறார், அதுலேருந்து எத்தனை டிகிரியில் இருக்கிறார் அப்படிங்கிறத எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் இதை நம்ம கணிக்க முடியும். சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏனோ தானோன்னு கணிக்கல. நம்மளும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு இருந்தோம். பட் அப்போ நினச்சேன், இதுக்கு போய் எப்படி நீங்கள் காசு இவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு. ஆனால் இப்போ நம்ம அதை செய்யும் போது தான் தெரியுது அதில் நிறைய வேலை இருக்குது, அது நிறைய வேல்யூவான வேலை இருக்குதுன்னு தெரியுது. சரிங்களா? நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த கேரளா லாட்ரி விளையாடுற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக மட்டும்தான் அதை கொடுக்குறோமே தவிர வேறு எந்த சேனலையும் நம்ம இதை புஷ் பண்ண மாட்டோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வேறு எந்த சேனல் வேறு யாருக்கும் தேவைப்படாது அவங்களுக்கு, ஆனால் நமக்கு தேவைப்படும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து அதிர்ஷ்டத்தை பேச வச்சு நம்ம இங்கே விளையாண்டுட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்போ நமக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். முயற்சி பண்ணி பாருங்கள்.